Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் இருக்கும் ராக்கி தியேட்டர் ஓனர் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான ஒரு விஷயத்தை கூறியுள்ளார்கள். திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா பொதுவாக விஜயகாந்த் சார் படம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. மற்ற நடிகர்களாக இருந்தால் கூட திரையில் வந்து அந்த படங்கள் ஓடும், சில நேரத்தில் கலெக்ஷன் ஆகாது, நாங்கள் போட்ட எஃபெக்ட் அந்த காசு வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் வந்து வராது, அதே காசு தான் எங்களுக்கு வரும். எந்த ஒரு பெனிஃபிட் இல்லாமல் இருக்கும். ஆனால் விஜயகாந்த் சார் படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக திரையரங்கில் அதிகம் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடிய படங்களாக தான் இருக்கும். அது வானத்தை போல படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் கடைசி வரைக்கும் எடுக்கும்போது திரையில இருந்து அந்த படத்தை நாங்கள் வெளியே எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அப்படின்னு செம்ம ஓட்டம் ஓடுச்சு. 175 நாள் 200 நாள் கடந்து ஒரு வெள்ளி விழா கண்ட படமாக அந்த படம் திகழ்ந்தது. அது மாதிரி வல்லரசு, இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் குடும்ப படங்கள்லாம் வந்துச்சுனாலே எங்கள் தேட்டரில் 100 நாள் 150 நாள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓடும். இப்போ இருக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக ஏதோ 30 நாள், அதுக்கு 30 நாள் கூட ஓடாது. மேக்ஸிமம் 2 வாரம் 3 வாரம் கழிச்சோன்னே அந்த படத்தை எடுத்துருவாங்க. அவன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே மார்க்கெட் குறையாது. உங்கள் ரசிகர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு பேனர் வச்சாலும் ஒரு கட்டுட்டு வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு அகவாதம் பண்ணாமல் நல்லா இது பண்ணுவாங்க. அது மாதிரி எங்கள் திரையரங்கில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்களுக்கு அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட படங்கள் வந்த காலகட்டத்தில் கலெக்ஷன் அப்படி போயிட்டு இருந்தது. இப்போ இருக்க பொருளாதார நிலையில் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு படத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் வருது. அவர் காலகட்டத்தில் எந்த ஒரு நஷ்டமும் எங்களுக்கு ஏற்பட்டது கிடையாது. கேப்டன் சார் படம் திரைக்கு வருதா, அவர் படம் வருதுனாலே எங்களுக்கு நல்ல கலெக்ஷனு நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு பழைய படத்தை எடுத்துகிட்டு அவர் படத்தை இப்போ போட்டோம்னாலும் கூட இப்போ கூட்டம் அவ்வளோ அதிகமாக வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் கேப்டன் சார் என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். அவர் ஒரு நல்ல மனிதன். அது மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு அடிக்கடி வருவார், எங்கள் தேட்டருக்கு வருவார், எங்கள்கிட்ட நல்லா பழகம், ஒரு குடும்பத்தில் ஒருவராக பழகக்கூடியது. எனக்குலாம் அவரை ரொம்ப பிடிக்கும். கேப்டன் படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த படம் திரையில் வந்தாலும் நல்லா ஓடக்கூடிய படமாக தான் இருக்கும், நல்ல கலெக்ஷனும் கொடுக்கும்னு ராக்கி தேட்டர் ஓனர் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான விஷயத்தை கூறி.